நான் ஒரு சிபிஐ ஆபீசர், உங்களுடைய ஆதார் கார்டு மூலமா டெரரிஸ்டுக்கு துப்பாக்கி சப்ளை ஆயிருக்கு, வந்து தீவிரவாதிகளுக்கு வெடிகுண்டு சப்ளை ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மிரட்டுவாங்க வீடியோ காலில் வந்து. வணக்கம், என்னோட பேரு Velumani, Additional Superintendent of Police, Cyber Crimes, Erode District பேசுறேன். இந்த அக்டோபர் மாசத்தை வந்து சைபர் அவேர்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு மந்தா எங்க Additional Director General of Police ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு நிமிஷமுமே நம்ம இந்த சைபர்ல ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். தினம் வந்து ஒரு 20ல இருந்து 30 கம்ப்ளைண்ட்ஸ் வருது. அவசியமா அவசரமா தெரிஞ்சுக்கிறது மூணு விஷயங்கள். ஒன்னு, இந்த ஷேர் ட்ரேடிங்ல பண்றாங்கன்னு சொல்லி பேஸ்புக்ல அறிமுகம் இல்லாத நபர்கள், இளம் பெண்களுடைய பெயர்ல அவர் வருவாங்க. 1 குரோரை வந்து ஒரு 3 மந்த்ஸ்ல 2 குரோரை பண்ணிடலாம், ஒரு ஹியூஜ் அமௌண்ட் வந்துருச்சுன்னா அதோட அந்த அப்ளிகேஷன் க்ளோஸ் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிடும். ரெண்டாவது, டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுடைய ஆதார் கார்டு மூலமா டெரரிஸ்டுக்கு துப்பாக்கி சப்ளை ஆயிருக்கு, தீவிரவாதிகளுக்கு வெடிகுண்டு சப்ளை ஆயிருக்கு, ஒரு கஞ்சா கடத்தல்ல பயன்பட்டு இருக்குது. அது ஒரு வகையான டெக்னிக். இந்த அரசு நிறுவனமுமே நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா இந்த கேஸ்ல இருந்து நாங்க விட்டுறோம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இது போல ஏதாவது சைபர் கிரைம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சுன்னா 1930 1930 அப்படிங்கிற டோல் ஃப்ரீ நம்பர்ல நீங்க 24x7 தொடர்பு கொண்டு அந்த டீட்டெயில்ஸை பதிவு பண்ணலாம். வெப்சைட் இருக்கு, cybercrime.gov.in. நன்றி.